Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதி யோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கிய மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து 11 கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு 11 கரணங்கள் இருக்குது. இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த முதல் 7 கரணங்களை வர சரம் என்றும், அடுத்து வரக்கூடிய ஒரு 4 கரணங்கள் வந்து ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு. சரி, இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த 11 கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா, தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா, அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார், சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை, அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பண்ண வைக்கணும் நம்ம. சரிங்களா? எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார், அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க. ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சப்போஸ் வந்து அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பெறனாலும் வந்து எந்த வித நன்மையுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது. இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே. அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க. மேசராசி ஃபுல்லும் இருக்கும், விருச்சிகம் ஃபுல்லும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும், கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும், இணைந்த கிரகங்கள் இருக்கும், பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க, இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், உயரங்கள் என்பது ஏற்படும். சரிங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 11 கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே ஜி, பார்க்கலாம். சதுஸ்பாதம் கரண நேயர்களுக்கு உண்டான பல அரிய பொக்கிஷங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சதுஸ்பாத கரணம். இந்த சதுஸ்பாத கரணத்திற்கு உண்டான கரணாதிபதி குரு பகவான். அதே போல் இந்த கரணத்திற்கு உண்டான இப்போ அதிகம் விலங்கு வந்து நாய், அதே போல் அதற்குண்டான வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து பைரவர். இப்போ இந்த கரணம் அப்படின்னாலே இதுதானா அப்படின்னா, இது மட்டும்தானா அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா இது மட்டும் இல்லைங்க, இதை விட இன்னும் அதிக விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக தெளிவாக நம்ம வந்து பார்க்க உள்ளோம். பொதுவாக இப்போ வந்து இதை வந்து மூணாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி அமையும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது பலன்கள் என்பது இந்த குரு பகவான் எப்படி கொடுப்பாரு, சுப பலனை தருவாரா தரமாட்டாரா அப்படின்னு ஒரு பலன் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் சில விஷயங்களை பார்க்கலாம். அடுத்து பரிகாரங்கள்னு வரும்போது, வழிபாடுகள்னு வரும்போது இந்த விஷயங்கள் மட்டுமே போதுமானதா, இந்த பைரவர் வழிபாடு மட்டுமே போதுமானதா, நாய்களை வந்து வளர்ப்பது, உணவு கொடுப்பது, நாய்களை வந்து பராமரிப்பது இது மட்டுமே போதுமானதா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குணங்கள். இப்போ குணங்களை வந்து பொறுத்தவரை என்னன்னாக்க, இப்போ சதுஸ்பாத கரணத்திற்கு கரணாதிபதி குரு பகவான் வர்றதுனால எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நல்லா நேர்மையாக இருப்பார், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் நல்ல பெயர் வாங்குவார், நல்ல ஒரு நபர் என்று, மனிதர் என்று. இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் நிறையா இருக்கும், பிறருக்கு கல்விகளை வந்து போதிப்பதில் வந்து கெட்டிக்காரரு, பணம் எப்பொழுதுமே இவருடைய பாக்கெட்டில் வந்து இருந்துகிட்டே இருக்கும், பணத்தை நேசிக்கக்கூடிய ஒரு நபர், எப்பொழுதுமே சுத்தமாக இருப்பார். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய் வந்து சதுஸ்பத கரணத்திற்கு விலங்காக வர்றதுனால எப்பொழுதுமே வந்து விசுவாசமாக இருப்பார். இப்படி வந்து குணங்களை வந்து தீர்மானிப்பது உண்டு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அடிப்படையான ஒரு நிலைப்பாடு, சரிங்களா? இப்போ இதே நம்ம வேறு கோணத்தில் பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் சதுஸ்பத கரணத்தில் வந்து எத்தனையோ நபர்கள் வந்து பிறந்திருப்பாங்க. எல்லாரையும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கரணாதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அமர்ந்த நட்சத்திரம், அமர்ந்த ராசி, உங்கள் லக்னத்துக்கு எங்கே இருக்கார், ராசிக்கு எங்கே இருக்கார், அவரோட இணைந்த கிரகங்கள் என்ன, பார்த்த கிரகங்கள் என்ன, இப்படி போகும்போது பலன்கள்லாம் மாறிடும், சரிங்களா? இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சாரத்தில் வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த குரு பகவான் கரணாதிபதி சனி பகவானுடைய பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அல்லது சனி பகவானுடன் வந்து இணைந்து ஒரு ராசியில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இறை நம்பிக்கையில் வந்து நம்பிக்கையே இருக்காது. இவர் வந்து நாத்திகவாதியாக இருப்பார். இப்போ பலனெல்லாம் மாறி போச்சே, குணங்கள் எல்லாமே மாறி போச்சே.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ குரு பகவான் மட்டுமே இங்கே வந்து பலனை வந்து நிர்ணயம் செய்வதில்லை. குரு பகவான் அமர்ந்த வீடு, அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அவர் பார்க்கிற கிரகம், சேர்ற கிரகம் எல்லாரையுமே இணைத்து பார்க்கும்போது தான் பலன்கள் வந்து நமக்கு தெள்ள தெளிவாக புலப்படும். இப்போ இதே குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி சதய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ என்ன பலன்கள் வரும்? இப்போ என்ன குணங்கள் வந்து நடைமுறையில் வரும்? இவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருப்பார். பணம் வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றுவார், சொத்து பத்துகள் வழியில் ஏமாற்றி பிடுங்கிக்குவார், ஃபைனான்ஸ் நடத்திட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊரை விட்டு ஓடுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து பார்த்துருவாங்க. இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா இதே குரு பகவான் ஒரு அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ என்ன நடக்கும்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் வந்து அவருக்கு அதிகமாகும். ஆனால் அதே அமைப்பிலே இருக்கட்டும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிலைகள் இருக்குது. இதே குரு பகவான் அஸ்வினியில் இருந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் போவார், ஈடுபாடுகள் நிறையா இருக்கும், பாசிட்டிவாக நடந்துகிட்ருக்கும். இன்னொருத்தருக்கு அதே குரு பகவான் கரணாதிபதி அஸ்வினியில் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஆன்மீகத்தில் அவர் உள்ளார போவார், மிகப்பெரிய ஏமாற்றங்கள் வந்து கிடைக்கும். நல்ல குரு அமைய மாட்டாங்க. எந்த விஷயத்தை தேடி போகிறாரோ அந்த விஷயத்தில் ஒரு தெளிவே கடைசி வரையும் கிடைக்காது. அப்புறம் யார் யார் நம்புவார், சொத்தெல்லாம் வந்து கொடுப்பார். பார்த்திங்கன்னா சொத்தெல்லாம் ஏமாந்துட்டு வந்து நடு ரோட்டில் வந்து நிற்பாப்புல. அப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் எப்படி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவர் பிறந்த நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் பலன்கள் வந்து மாறிடும். இருவரும் வந்து சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர் தான். பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரம் யோகமாக இருக்கக்கூடிய ஆயுஷ்மான் துருவம் சித்த நாம யோகத்தில் பிறந்திருப்பார். இப்போ இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவருக்கு வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரம் யோகமாக வர்றதுனால ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல குருமார்கள் வந்து அமைவாங்க. என்ன விஷயத்தை நோக்கி இவர் வந்து எதிர்பார்த்து ஆன்மீகத்துக்கு போனாரோ அது வந்து கிடைச்சிரும். ஒன்று வந்து ஒரு தியானம், தவம் அந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு போனாரா கிடைக்கும். அஷ்டமா சித்திகளை வந்து தெரிஞ்சுக்கணும் போனால் கிடைக்கும். மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு போகிறாரா கிடைக்கும். ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமா கிடைக்கும். இப்படி நம்ம சொல்லலாம். இப்போ இதே அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா இவர் பிறந்தது வந்து சுகர்மம் சித்தி பிராமிய நாமயோகம்னு வச்சுக்கோங்க. இப்போ அது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் வந்து அவயோகம். இப்போ அவரே வந்து பார்த்திங்க என்ன ஆகுது, அவரே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. இப்போ இந்த குரு என்ன பண்ணுவார், ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகளை வந்து கொடுப்பார். ஆனால் ஜாதகர் போவார், அந்த இடத்துல ஒரு நெருக்கம் உருவாகாது, புரிதல் வந்து உருவாகாது. எதை நோக்கி போனாலும் அது கடைசி வரையுமே கிடைக்காது, ஏமாற்றம் தான் அடைவாப்புல. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு கிரக அமைப்புகளுக்குள்ளும் வந்து ரெண்டு விதமான பலன்களை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும், நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு கிரக காரகத்துக்குள்ளாரும் ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க.
சனி பகவானை நம்ம வந்து என்ன சொல்கிறோம், பொய் பித்தலாட்டம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு இருக்காது அப்படின்னு நீங்கள் பலன் சொல்கிறீங்க. அதே சனி பகவான் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் இருந்து ஒரு சுப பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் எப்படி இருப்பார் தெரியுங்களா? ஜாதகர் பம்பரமாக சுற்றி இருப்பார். அதே போல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருப்பார். அப்போ என்ன அப்படின்னா இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஜாதகர் பிறந்த திதி என்ன, நித்தி நாம யோகம் என்ன, கரணம் என்ன, இதை வந்து ஒரு பக்கம் இணைச்சிக்கணும். லக்னத்துலேருந்து எந்த பாவம் வருது, ராசிலேருந்து எந்த பாவம் வருது, அந்த ஒரு பக்கம் பார்க்கணும். அடுத்தது அவர் இருக்கிற இடம் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவான்னு பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கரணத்தினுடைய குணங்கள் வந்து மாறிடும். ஒருத்தர் போல் ஒருத்தர் வந்து இருக்க மாட்டாங்க. எல்லாம் சதுஸ்பாதம் தான். பார்த்தீங்கன்னா இவர் ஒரு குணம் இருக்கும், அவர்கிட்ட ஒரு குணம் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து குரு திருவாதிரையில் வந்து சுபபலனை தரும், அவர் இப்போ சாஃப்ட்வேர் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டு இருப்பார், பெரிய நாணம் தெளிவுலாம் அவர்கிட்ட வந்து இருக்கும். இன்னொருத்தர் குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மக நட்சத்திரத்தில் இருக்கும், இவர் வந்து ஆன்மீகத்தில் வந்து நல்லா சிறந்து விளங்கிட்டு இருப்பார். இன்னொருத்தருக்கு வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும், அது விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா விழிப்புணர்வுடன் வந்து ஒரு குறுகிய இடத்துல அதிக மகசூல் வந்து பண்ணிட்டு இருப்பார். அப்போ இந்த மாதிரி கேரக்டரும் வந்து மாறிடும், பலன்களும் வந்து மாறிடும். சரிங்களா? இப்போ பலன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பிறந்த திதி நித்திய நாமயோகம் கரணத்தையெல்லாம் இணைக்கும் போது அழகாக வந்து மாறிடும். அப்போ கரணநாதன் அப்படின்னாலே யோக பலனை தான் தரணுன்ற தேவையில்லை. கரணநாதன் குரு பகவான் அனைவருக்கும் யோக பலனை தான் தராரு அப்படின்னா சதுஸ்பாத கரணத்தில் பிறந்த அனைவருமே வந்து கோடீஸ்வரர்களாக தான் இருக்கணும். ஏன் தன்னுடைய காரகத்தில் பணம் தான், அப்போ கரணாதிபதி தானே, எல்லாரையும் வந்து செல்வந்தரை மாற்ற வேண்டியதானே? அப்படி இல்லையே, யாருமே இங்கே குறிப்பிட்ட நபர்கள் செல்வந்தராக இருக்காங்க, குறிப்பிட்ட நபர்கள் வந்து பணப்பிரச்சனையை சந்திக்கிறாங்க சதுஸ்பாத காரணத்தில் பிறந்தவர்களே. அப்போ என்ன காரணம்? அப்போ அவர்களுடைய ஜாதகத்தில் கரணாதிபதி சுபபலனை தரக்கூடிய தன்மையில இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எத்தனை பேர் சதுஸ்பாத காரணத்தில் பிறந்து பணத்தை வந்து பெரிய அளவில் வந்து இழந்து தொழில் செய்து பெரிய அளவில் இழந்து நடுநடுவில் நிற்கிறாங்க காரணமான. அதே சதுஸ்பாத காரணத்தில் பிறந்து அந்த குருவினுடைய காரகத்துவத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ கரணாதிபதினாலே யோக பலனை தான் தருவார்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். அடுத்தது இதுக்கு வந்து வழிபாடுகள் பரிகாரங்கள்னு வரும்போது, தோஷ நிவர்த்திகள்னு வரும்போது இதுக்கு உண்டானது வந்து பார்த்திங்கன்னா பைரவர், பாலசேத்திரபுரத்தில் இருக்கக்கூடிய பைரவர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாய். அப்போ வந்து நாயை வந்து உணவு கொடுப்பது, பராமரிப்பது, வணங்குறது, பைரவரை போய் வணங்குறது, இதெல்லாம் வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படிலாம் வந்து இல்லை. இதையெல்லாம் நீங்கள் வந்து குரு பகவான் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலேருந்து பண்ணீங்கன்னா வெறும் 30% யோக பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். அது யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இல்லைன்னா ஒன்றும் வேலைக்கே ஆகாது. அதனால தான் நிறைய பேர் இதெல்லாம் பண்ணி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரிசல்ட் இல்லை, எங்களுக்கு கை மேலே வந்து பலன் கிடையாது, பலன் இல்லை, கரணநாதனுக்கு உண்டான அத்தனை விஷயமும் பண்ணுறேன், எங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அடுத்தது இந்த கரணத்தினுடைய தன்மை என்பது அந்த இடத்துல மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இருக்குது. தனுசு வீடு கரண வீடு தானே, மீனம் என்பது கரண வீடு இல்லைங்களா? புனர்பூசம் கரணத்தினுடைய நட்சத்திரம் இல்லையா? விசாகம் இருக்குது, புரட்டாதி இருக்குது. கரணநாதனுடன் யாராவது இணைஞ்சிருப்பாங்களே, பார்ப்பாங்களே, அப்போ அவர்களுக்கெல்லாம் கரணத்தன்மை இல்லாமல் போயிருமா? கரணநாதன் ஒரு வீட்டில் இப்போ வந்து மேசத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் இல்லையா, அவருக்கு அந்த தன்மை இல்லாமல் போயிருமா? ஒரு பரணியில் இருந்தாக்க அந்த நட்சத்திர சாராதிபதி சுக்கிரனுக்கு அந்த தன்மை இல்லாமல் போயிருமா? ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குங்க கரணத்துக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி கரணாதிபதி குரு அவர் மட்டுமே வந்து பலனை தரணுன்ற ஒரு நிர்பந்தம்லாம் கிடையவே கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது தான் அந்த ஜாதகத்தில் மொத்தம் எத்தனை 9 கிரகங்களை எத்தனை பேர் கரணத்துடன் வந்து தொடர்புல இருக்காங்க, இதில் யார் யாரெல்லாம் சுபபலனை தரக்கூடிய தன்மையில் இருக்காங்க, யார் யாரெல்லாம் கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் இருக்காங்க, அப்போ இதில் வந்து அதிக யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள்னால் அதில் யார் வந்து டாப்பில் வந்து யோக பலனை தருகிறார், அந்த வழிபாடை வந்து கையில் எடுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனுசு வீட்டில் ஒரு மூல நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சூரியன் வந்து அமர்ந்திருக்காரு. அந்த ஜாதகர் பிறந்தது ஆயுஷ்மான் சித்தம் துருவ நாமயோகம். இப்போ என்ன நடக்கும் அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து யோகி நட்சத்திரம், வீடு வந்து கரணாதிபதி நட்சத்திரம், அமர்ந்த கிரகம் வந்து சூரியனுடைய கிரகம் இல்லையா? அப்போ வந்து சன்னுடைய காரகத்தில் என்ன பண்ணுவார், யோக பலனை வந்து கொடுத்துருவார். இதை நீங்கள் மீன லக்னம்னா என்ன நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரசு வேலை வந்து உறுதி நம்ம பலனை வந்து நிர்ணயம் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்கும்போது ரெகுலராக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய வழிபாடுகள், அடுத்தது வந்து விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதனுடைய வழிபாடுகளை நீங்கள் வந்து இணைச்சிக்கணும். அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து இணைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இப்போ புனர்பூசம் ராமர் வழிபாடு, விசாகம் முருகன் வழிபாடு, புரட்டாதி குபேரனுடைய வழிபாடு, இதெல்லாம் சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் ரெகுலராக பண்ணணும். பண்ணும்போது தான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு 50% யோக பலனை வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு 100% அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஜோதிட ஆலோசனை வந்து பெறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக பலத்தை எல்லாம் தீர்மானித்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம தர முடியும். இல்லையா நீங்கள் வந்து படிக்கணும், படித்து கற்றுக்கணும். நேரடி வகுப்போ ஜூம் வகுப்போல வந்து நீங்கள் வந்து படித்து கற்றுக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவு என்பது கிடைக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பல அரிய விஷயங்களை நேரங்கள் வந்து கிடைக்கும் போது நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திதியோகரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.